Good morning student. இப்போ நம்ம இந்த கிளாஸில் வந்து நான் என்ன நடத்த போகிறேன் அப்படின்னா, எட்டாம் வகுப்பில் இருக்கக்கூடிய ஒளியியல் பாடத்தை பற்றி நம்ம வந்து அதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சில கருத்துக்கள்லாம் என்னென்னு பேசிக் கான்செப்ட்லாம் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? சரி, ஃபஸ்ட்டு இந்த ஒளின்னா லைட்டுன்னா என்னன்னு பார்ப்போம். இந்த லைட்டு அப்படின்றது வந்து இது வந்து ஒரு வகையான ஆற்றல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒளியானது வெற்றிடத்தில் கூட பரவும். அது பரவுறதுக்கான ஒரு ஊடகம் தேவையில்லை. ஊடகம்னா ஏதாவது ஒரு பொருள், காற்றோ தண்ணியோ இல்லாட்டி ஒரு கண்ணாடி போன்ற அமைப்போ, இப்படி இதெல்லாம் வந்து நம்ம என்ன சொல்கிறோம், ஊடகம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த லைட்டு பரவுறதுக்கான இப்படிப்பட்ட ஊடகங்கள் நம்மளுக்கு என்னது தேவையில்லை. இது வெற்றிடத்தில் பரவும். சரி, எவ்வளோ வேகத்தில் தான் சார் போகுது அப்படின்னா 3 into 10 to the power of 8 meter by வினாடி. இவ்வளவு வேகத்தில் வந்து லைட் வந்து போகுது. அது கிட்டத்தட்ட 3 லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் வந்து என்ன செய்யுது, இது பயணிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த நம்ம எயித்தில் வந்து இந்த ஒளியியல் பாடத்தில் வந்து வேறு என்ன முக்கியமான தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னா, ஆடிகளை பற்றி நம்ம என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். என்னென்ன ஆடிகள் இருக்குன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த ஆடிகளை வந்து ரெண்டு வகையாக முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கிறது ரெண்டு வகையான ஆடி இருக்குது. ஒன்று சமதள ஆடி. இந்த சமதள ஆடி தான் நம்ம என்ன சொல்கிறோம், கண்ணாடின்னு சொல்கிறோம். நம்ம முகம் பார்க்குறதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கண்ணாடி. இந்த வளைவு ஆடியில் வந்து நம்மளுக்கு வந்து முக்கியமாக மூணு இது நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம்னா, ஒன்று குழி ஆடி, இன்னொன்று குவியாடி, மூணாவது பர வளைய ஆடி அப்படின்னு மூணு வகையான ஆடிகள் வந்து நம்மளுக்கு என்ன தெரியுது. இப்போ நம்ம வந்து செவன்த்தில் வந்து இந்த கண்ணாடினா என்ன அப்படின்றத இதனுடைய பாடத்தை வந்து நம்ம தெளிவாக வந்து எயித்து கிளாஸ்லேயே நம்ம பார்த்துருப்போம். இப்போ செவன்த் கிளாஸ்லேயே பார்த்துருப்போம். இப்போ எயித்தில் வந்து நம்ம வந்து இந்த மூணு வகையான ஆடிகளை வந்து பார்க்க போகிறோம். அதில் முக்கியமாக வந்து குழியாடி, குவியாடி, பரவளைய ஆடிகள் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து இந்த குழியாடி குவியாடியில் ஏற்படக்கூடிய பிம்பங்கள்லாம் கூட என்ன செய்யறோம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் இதில் இருக்கக்கூடிய சில முக்கியமான சொற்றொடர்கள்லாம் நம்ம என்னென்னு இப்போ பார்ப்போம். பார்க்கலாமா? இந்த ஆடிகளை பற்றி நம்ம முக்கியமான சில சொற்றொடர்கள் நம்ம பார்க்க போகிறோம்னு சொல்லியிருந்தா என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஆடி எப்படி சார் நம்மளுக்கு வந்து இந்த எடுக்கிறாங்க, இது எப்படி வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆடி எப்படி நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னா, ஒரு கோள வடிவமான ஒரு கண்ணாடி நம்ம எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கலேன். அதை வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியில் கட் பண்ணி நம்மளுக்கு என்ன செய்கிறாங்க, இந்த குழி குவி ஆடிகளை வந்து நம்ம தயாரிக்கிறாங்க. எப்படி சார்னு பார்க்க போகிறோம்.
இப்படி ஒரு கோள வடிவமான ஒரு கண்ணாடி பொருள் இருக்கு. இது என்ன செய்யணும், ஒரு குறிப்பிட்ட டைரக்ஷன் என்ன செய்யணும், கட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்படி கட் பண்ணுறாங்க. ரெண்டு இடத்துல கட் பண்ணுவோம்னு வச்சுக்கோங்களேன். கட் பண்ணுறோம். கட் பண்ணிட்டு நம்மளுக்கு வந்து எந்த பகுதியில் வந்து முலாம் பூசுறாங்கிறத வச்சு அது குழியாடியோ குவியாடியோ மாறப்போகுது. இப்போ நம்ம வெளிப்புறமாக என்ன செய்கிறோம் வந்து நான் வந்து என்ன செய்கிறோம், முலாம் பூச போகிறேன். முலாம்ன்றது என்ன அப்படின்னா வெள்ளி போன்ற பொருட்களை பூசுவாங்க, அல்லது ஏதாவது ஒரு வர்ணம் பூசுறது தான் முலாம் பூசுறது அப்படின்னா. இப்போ எனக்கு வந்து எதிரொலிக்கக்கூடிய பரப்பு எங்கே கேட்டால் உள்புறமாக என்ன செய்யுது இருக்கு. அப்போ எதிரொலிக்கக்கூடிய பரப்பு குழிஞ்சிருந்துச்சுன்னா இந்த ஆடி வந்து என்னன்னா குழி ஆடி அப்படின்னு சொல்கிறாங்க. இதவே வந்து நான் ஆப்போசிட்ல உட்புறமாக வந்து நான் முலாம் பூசியிருக்கேன், எனக்கு எதிரொலிக்கக்கூடிய பரப்பு வந்து வெளிப்புறமாக இருக்கு அப்படின்னா இந்த ஆடி வந்து என்ன செய்யணும், குவி ஆடி அப்படின்னு என்ன சொல்கிறாங்க. இப்போ இதில் நம்ம என்னென்ன நம்ம தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு பார்ப்போம். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கோளமான ஒரு பரப்புல இருந்து இந்த ரெண்டு ஆடியை வந்து நம்மளுக்கு வந்து தயாரிச்சிருக்காங்க. இந்த கோளத்தோட மையம், இந்த மையத்தை வந்து என்ன செய்யறாங்கன்னா வளைவு மையம் அப்படின்னு சொல்றாங்க. வளைவு மையம், இது இங்கிலீஷ்ல வந்து சின்னு ஒரு லெட்டர் வந்து என்ன செய்யறாங்க, கொடுக்குறாங்க. இந்த குழியாடியோ அல்லது குவியாடியோ இதுக்கு வந்து ஒரு கிராஃப் போட்டோம்னா ஒரு ஆக்சிஸ் கிடைக்குதுங்களா, இது வடிவியல் மையம். அப்ப நான் குழியாடி எடுத்துக்கிறேன். இந்த குழியாடியோட வடிவியல் மையம் இதுக்கு வந்து என்னன்னா ஆடி மையம் அப்படின்னு சொல்றாங்க. இது பேர் என்னது, ஆடி மையம். இது வந்து பீன்ற லெட்டர்ல என்ன செய்யறாங்க, குறிக்கிறாங்க. இந்த வளைவு மையத்தையும் ஆடி மையத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு கோடு, ஒரு அச்சு. இதுக்கு பேர் என்ன, வளைவு ஆரம். இதுக்கு பேர் என்னது, வளைவு ஆரம். இது வந்து ஆர் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப எனக்கு என்ன அப்படின்னா இந்த ஒரு ஒளி கற்றையானது இப்படி வருது, இந்த குழியாடியில பட்டு ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்தாங்கன்னா அந்த லைட்டை வந்து குவிக்கவோ அல்லது விரிக்கவோ செய்யும். ஏன்னா குழியாடியில பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஒளிக்கதிரானது ஒரு குறிப்பிட்ட புள்ளியில என்ன செய்யும், குவிக்கும். இது குவியம் எஃப் அப்படின்னு சொல்றாங்க. அல்லது முதன்மை குவியம், முக்கிய குவியம்னு கூட என்ன செய்வாங்க, இதை வந்து சொல்றாங்க.
நான் ஒரு பொருள் வைக்கிறேன்னு வச்சுக்கிறேன், இந்த பொருளோடைய பிம்பம் வந்து இங்கே வந்து குழியாடியில் வந்து கிடைக்குது. அப்போ அந்த இடத்த வந்து என்ன செய்யறாங்கன்னா குவியம் அப்படின்னு கூட நம்ம என்ன செய்யலாம், சொல்லலாம். சரி, இந்த பிம்பம் கிடைக்கக்கூடிய தொலைவுக்கும் ஆடி மையத்திற்கும் இடைப்பட்ட தொலைவு இது குவிய தொலைவு. குவிய தொலைவு இது எஃப் அப்படின்னு எனக்கு சொல்றோம். இந்த குவிய தொலைவை பொறுத்தளவுக்கு நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, இப்போ இந்த டயக்ராம் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் தெரியுமே. இப்போ வளைவு மையம், அதாவது வளைவு ஆரம், அதாவது வளைவு மையத்திற்கு ஆடி மையத்திற்கு இடைப்பட்ட தொலைவு வளைவு ஆரம். இந்த வளைவு ஆரத்தை போல பாதி மடங்கு என்ன செய்யணும், குவிய தொலைவு. அப்போ நம்ம ஒரு முடிவுக்கு வரலாம். குவிய தொலைவு எஃப் ஈக்குவல் டு வளைவு ஆரத்தை போல் பாதி மடங்கு. புரியுதுங்களா? அப்ப நம்மளுக்கு என்ன, குவிய தொலைவு இந்த வளைவு ஆரத்தின் பாதி மடங்காக என்ன செய்யும், இருக்கும். இதை வச்சு சில கணக்கீடுகள்லாம் இருக்குது. அதை வந்து நம்ம வந்து அடுத்த கிளாஸில் என்ன செய்யலாம், பார்க்கலாம். நம்ம கடைசியாக பார்க்கக்கூடியது மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, நம்மளுக்கு வந்து முதன்மை அச்சு. இந்த முதன்மை அச்சுன்னா என்ன அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, இந்த ஆடி மையம், வளைவு மையம், முதன்மை குவி, இது எல்லாம் இணைக்கக்கூடிய ஒரு கற்பனையான கோடு தான். இதுக்கு பேர் வந்து முதன்மை அச்சு அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கு பேர் என்னது? முதன்மை அச்சு. மாணவர்களே, நம்மளுக்கு வந்து இந்த இருக்கக்கூடிய சொற்றொடர்கள்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சாதான் நம்மளுக்கு வந்து பின்னால் வரக்கூடிய கதிர் வரைபடத்தில் இருக்கக்கூடிய அந்த வரைபடத்தில் இருக்கக்கூடிய பாகங்கள் எப்படி வந்து அந்த பார்ட்ஸ், அந்த பாகங்கள்லாம் நம்ம என்ன செய்ய முடியும், ஈஸியாக வந்து நம்ம வந்து குறிக்க முடியும். இப்போ நம்ம என்னென்னு பார்க்க போகிறோம். திரும்ப ஒரு தடவை பார்த்துடலாம். ஒரு கோளத்தோட மையம் வளைவு மையம் சி, ஆடியோட மையம் ஆடி மையம். இந்த ஆடி மையத்தையும் வளைவு மையத்தையும் இணைக்க ரெண்டையும் இணைச்சோம்னா நம்மளுக்கு என்ன வளைவு ஆரம் கிடைக்குது, ஆர். இந்த ஒரு பொருள் வந்து தன்னுடைய பிம்பத்தை குவிக்கக்கூடியது வந்து குவியம். இந்த குவியத்திற்கும் ஆடி மையத்திற்கும் இடைப்பட்ட தொலைவு குவிய தொலைவு. ஆடி மையம், குவியம், வளைவு மையம் இவை அனைத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு கற்பனையான கோடு முதன்மை அச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சாதான் நம்மளுக்கு பின்னால் வரக்கூடிய பாகங்கள், அந்த பாட கதிர் வர இடங்களை ஈஸியாக நம்ம என்ன செய்ய முடியும், அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும்.